Triumph நிறுவனத்தின் புதிய Thruxton நானூறு கஃபே ரேசர் பைக் இந்தியாவில் அறிமுகமாகும் துவக்கத்தில் உள்ளது. இந்த பைக் தற்போது சோதனை ஓட்டத்தில் காணப்பட்டு வருகிறது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதத்தில் அல்லது ஜூலை பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இந்தியாவில் அறிமுகமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கிய அம்சங்கள்: என்ஜின் முன்னூற்று தொன்னூற்று எட்டு புள்ளி பதினைந்து C C liquid cooled single cylinder D O H C engine, power and torque முப்பத்தொன்பது புள்ளி ஐந்து பிஎச்பி அடுத்து எட்டாயிரத்து ரேம்பர் மற்றும் முப்பத்தேழு புள்ளி ஐந்து நியூட்டன் மீட்டர் அடுத்து அறுநூற்று ஐம்பது ரேம்பர். கியர்பாக்ஸ் ஆறு ஸ்பீட் மேனுவல், ஸ்லிப் அண்ட் அசிஸ்ட் கிளட்ச். சஸ்பென்ஷன் முன்புறம் யூஎஸ் ஃபோர்க், பின்புறம் மோனோஷாக். சிறப்பு அம்சங்கள்: கிளிப் ஆன் ஹேண்டில்பார், பார் எண்ட் மிரர், ஹால்ஜென் ஹெட்லேம்ப், ரியர் சீட் கவுல், ரைடு-பை-வைர் தொழில்நுட்பம். டிசைன் அண்ட் ஸ்டைல்: Thruxton நானூறு பைக் Triumph Speed நானூறு பைக்கின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டு கஃபே ரேசர் ஸ்டைலில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முன்புறத்தில் கிளாசிக் ஹால்ஜென் ஹெட்லேம்ப், கிளிப் ஆன் ஹேண்டில்பார், பார் எண்ட் மிரர் மற்றும் ரியர் சீட் கவுல் போன்ற அம்சங்கள் உள்ளன. இந்த பைக் Triumph Thruxton ஆயிரத்து இருநூறு ஆர் ஆர் பைக்கின் டிசைன் அம்சங்களை பகிர்ந்துள்ளது. எதிர்பார்க்கப்படும் விலை இரண்டு லட்சம் ரூபாய் தொண்ணூறு ரூபாய் முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை, எக்ஸ் ஷோரூம். போட்டியாளர்கள்: ராயல் என்ஃபீல்ட் கண்டினென்டல் ஜிடி ஆறு ஐம்பது, ஹஸ்க்வார்னா விட்பிலன் இருநூற்று ஐம்பது, பிஎம்டபிள்யூ நைன்டி மற்றும் ஹஸ்க்வார்னா விட்பிலன் நானூற்று ஒன்று. ஜூன் ஏழாயிரத்தி இருபத்தஞ்சில் அறிமுகம். பயனர் எதிர்பார்ப்புகள்: பயனர் கருத்துக்களின்படி தொன்னூற்று மூன்று சதவீதம் பேர் Thruxton நானூறு பைக்கில் ஆர்வம் காட்டுகின்றனர். எழுபத்து நான்கு சதவீதம் பேர் அதன் விலை நியாயமானது என்று கருதுகின்றனர் மற்றும் எண்பது சதவீதம் பேர் அதன் டிசைனை விரும்புகின்றனர். இந்த பைக் Triumph Speed நானூறு பைக்கின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டு கஃபே ரேசர் ஸ்டைலில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பைக் Triumph Thruxton ஆயிரத்து இருநூறு ஆர் ஆர் பைக்கின் டிசைன் அம்சங்களை பகிர்ந்துள்ளது. இந்த பைக் Triumph Speed நானூறு பைக்கின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டு கஃபே ரேசர் ஸ்டைலில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பைக் Triumph Thruxton ஆயிரத்து இருநூறு ஆர் ஆர் பைக்கின் டிசைன் அம்சங்களை பகிர்ந்துள்ளது. H T T P S barn Tamil dot DriveSpark dot com. இந்த பைக் Triumph Speed நானூறு பைக்கின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டு கஃபே ரேசர் ஸ்டைலில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பைக் Triumph Thruxton ஆயிரத்து இருநூறு ஆர் ஆர் பைக்கின் டிசைன் அம்சங்களை பகிர்ந்துள்ளது. இந்த பைக் Triumph Speed நானூறு பைக்கின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டு கஃபே ரேசர் ஸ்டைலில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பைக் Triumph Thruxton ஆயிரத்து இருநூறு ஆர் ஆர் பைக்கின் டிசைன் அம்சங்களை பகிர்ந்துள்ளது. இந்த பைக் Triumph Speed நானூறு பைக்கின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டு கஃபே ரேசர் ஸ்டைலில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பைக் Triumph Thruxton ஆயிரத்து இருநூறு ஆர் ஆர் பைக்கின் டிசைன் அம்சங்களை பகிர்ந்துள்ளது. இந்த பைக் Triumph Speed நானூறு பைக்கின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டு கஃபே ரேசர் ஸ்டைலில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பைக் Triumph Thruxton ஆயிரத்து இருநூறு ஆர் ஆர் பைக்கின் டிசைன் அம்சங்களை பகிர்ந்துள்ளது. H D auto. இந்த பைக் Triumph Speed நானூறு.